அப்படியா? இல்ல, சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க இல்லையா? சிலுவையில் அறைஞ்சாலும் அந்த ஆணிக்கு வந்து ஆயுசு வெறும் 3 நாள் தான். அல்லேலூயா. அவருக்கு மேல முள்முடி வச்சாங்க, வச்சாலும் அதுக்கு ஆயுசு எத்தனை நாள் தான்? 3 நாள் தான். சிலுவையை சுமக்க வச்சாலும் சரி, அதுக்கு ஆயுசு எத்தனை நாள் தான்? 3 நாள் தான். அதுக்கப்புறம் அந்த அரிமத்திய யோசேப்புக்கு கல்லறையை கூட, கடன் வாங்கின கல்லறையை கூட திரும்ப கொடுத்துட்டு அவரு எழும்பி வந்துட்டாரு. அதனால அவருக்காண்டி யாரும் உங்களுக்காகவும், ஆமா, அவருக்காக யாருமே இதுல துக்கமாட்டு இருக்கவே வேண்டாம். அல்லேலூயா. என்ன துக்கப்படுறவங்க உண்டு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, எனக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தர் திருத்துவிளையில 2200 வாழை வச்சிருக்கான். எத்தனை? 2200 வாழை வச்சிருக்கான். இப்ப 2200 வாழைக்கும் உரம் போடுவான், 2200 கொலையும் அவன் வெட்டுவான். ஆனா வெட்டுற பிறகு என்ன செய்ய முடியாது, இவனுக்கு ஒரு பழம் கூட இவனுக்கு சாப்பிட முடியாது. ஏன்னா சுகர் 520. அல்லேலூயா. பாருங்க, டாக்டர் சொல்லிட்டாரு, நீ பழத்தை தின்னப்படாது, வேணா தொலியை வேணா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, நம்ம தொலியை சாப்பிடுறவங்க இல்ல. அதனால அவனுக்கு வந்து வாழ்க்கை முழுசும் துக்கம் தான். ஆனா நமக்கு அப்படிப்பட்டவங்க இங்க யாரும் இல்லை, அப்படிதானே? நமக்கு அந்த துக்கம் இல்ல, வேண்டாம். அப்ப என்னன்னா பாருங்க, நேற்றைக்கு அந்த பேப்பர்ல போட்டிருந்து 3 பையன் மாதிரி வண்டியில போனானா 3 பேருமே தூக்கி வீசப்பட்டு இட்டியில ஆக்சிடென்ட்ல பாருங்க, இன்னும் 3 பேருக்கும் அடக்கம். அவங்க வீடு துக்கமா தான் இருக்கும். அல்லேலூயா. பாருங்க, கேன்சர் வார்டுகள்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், கருப்பு துணியை போட்டுட்டு அப்படி நாளை எண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கா நாளைக்கா, டாக்டர் மாதிரிலாம் 6 மாசம் 3 மாசம் 2 மாசம் டைம் கொடுத்து அவங்க வீடுகளெல்லாம் என்னது துக்கம் தான். பாருங்க, இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. அப்படிதானே? வந்து ஒரு புருஷன் வெளிநாட்டுல இருக்கும்போது கூட போயிட்ட வேற ஒருத்தன் கூட. பாருங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிக்கிறாங்க, புருஷன் நிக்கிறான், அந்த ஓடி கூட்டிட்டு போனவன் நிக்கிறான், இவன் நிக்கிறான், 2 பிள்ளைகள் நிக்குது. பிள்ளைகள்ட்ட போலீஸ்காரன் வந்து கேட்கறான் அந்த பொம்பளைகிட்ட, நீ எங்க போறமா, நீ அந்த புருஷன் கூட போறியா, அந்த புருஷன் கூட போறியா? பிள்ளைகள்ட்ட அழுது, அம்மா எங்க கூட வந்துரு, நம்ம அப்பா கூட வந்துருன்னுட்டு. ஆனா இல்ல, நான் அவனை தான் கூட தான் போவேன்னு அவ கை காட்டுறான். அந்த பிள்ளைகளுக்கு என்னைக்கும் துக்கம் தான். அல்லேலூயா. இப்படிப்பட்ட துக்கங்கள் இருக்கு. ஆனா நாம இன்னைக்கு நமக்கு ஒரு துக்கமும் இல்லை. என்னது? நமக்கு நல்ல இன்டர்நேஷனல் வயிறை தந்திருக்கார் ஆண்டவர். அல்லேலூயா. இதுல இன்னைக்கு 1 கிலோ மாம்பழமா, 2 கிலோ ஆரஞ்சு பழமா, ஒரு சக்கையை முழுசா தின்னாலும் என்ன செய்யாது, நமக்கு செரிமானம் ஆகி நம்ம டீசெண்டா இதுல வந்து இருக்குன்னு சொன்னா அது ஆண்டவர் தந்த கிருபை. அல்லேலூயா. அந்த கிருபையில இருக்க நாம என்ன செய்யக்கூடாது, துக்கமா இருக்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. அல்லேலூயா. நமக்கு என்ன இது குட் ஃப்ரைடே, ஆமா, பேட் ஃப்ரைடே அது இல்ல. நமக்காக உயிரை தந்த ஜீவனை தந்த ஆண்டவர் வந்து கண்டிப்பா எழும்பி வந்துட்டார். அதனால நம்ம ஒரு நாள் அவர் கல்லறைக்குள்ள இல்லை. அல்லேலூயா. பாருங்க, எனக்கு இந்த வார்த்தைகள் வந்து 7 வார்த்தைகள், அதாவது முதல் வார்த்தைகள் பேசும்போது, இந்த வார்த்தைகள் பேசும்போது ரொம்ப எனக்கு இது பிடிக்கும். ஏன்னு சொன்னா பாருங்க, முதல்ல நான் அந்த ஒரு வார்த்தை பேசினேன், எல்லாம் முடிந்தது. அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் என்ன தூக்கி இன்னைக்கு வருஷத்துக்கு 60 சர்ச்சையில நம்ம பிரசங்கம் பண்றோம். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு எனக்கு ஒய்ஃப் வந்து முதல் முதல்ல பேசியிருக்கு, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். என்னை விட அது 60ன்னா அது 70 பிரசங்கம் பண்ண. அல்லேலூயா. அதனால இந்த வார்த்தைகள் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த இடத்துல கூப்பிட்டாலும் இந்த சமயத்துக்கு கரெக்டா வந்து வந்துரும். அல்லேலூயா. பாருங்க, எனக்கு மொத்த இது யோவான் 19:26 டக்குன்னு வாசிங்க பார்க்கலாம் ஒரு ஆளு.
அப்போது இயேசு, வாயில் அரியணையில் தமக்கு இருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, "ஸ்திரியே, அதோ உன் மகன்" என்றார்.
யாரை கண்டு? சீசனை கண்டு. ஆமா, அந்த வார்த்தை என்ன செய்யணும்? நீங்க அண்டர்லைன் பண்ணிடணும். வீட்டுல ஒரு லெட்டர்ல, டைரியில எழுதிடணும். எப்படி? கேபிட்டல் லெட்டர்ல எழுதணும். சும்மா லெட்டர் எழுதக்கூடாது. கேபிட்டல் லெட்டர்ல என்னது? கண்டு. அவரு காணணும்னா என்ன செய்யணும்? அவருக்கு பக்கத்துல நிக்கணும். நிக்கணுமா வேண்டாமா? நிக்கணும். அவருக்கு ஏற்கனவே கண்ணுக்குள்ள பாருங்க, அந்த ஜோசிப்பா சொல்றான், கண்ணுக்குள்ள தலைக்குள்ள இறங்கின ஆணி வந்து ஒரு கண்ணுக்கு வெளியே அப்படி வெளியே வந்துட்டு. அப்போ வெளியே வந்து நிக்கும் போதும் அவர் வந்து அப்போ தெய்வம் இல்லை, தெய்வமா இருக்கிற தெய்வமா இருந்தா அவர் இந்த வேதனை ஒண்ணும் அனுபவிக்க வேண்டியது இல்லை. அப்போ வெறும் மனிதனா தான் இருந்தார். அப்போ கூட அவர் இந்த கண்ணை லேட்டா திறந்து பார்க்கும்போது பக்கத்துல நிக்கணும், பார்க்கணும். தூரத்துல என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. அப்ப இன்னைக்கு இந்த பக்கத்துல வந்திருக்கவங்கள மட்டும்தான் ஆண்டவர் என்ன செய்றாரு? காண்கிறார். நீங்க சொல்லுங்க பாப்போம், நின்ன இடத்துல நிக்கிறவங்களை தான் ஆண்டவர் என்ன செய்வாரு? பாப்பார். அப்ப நீங்க நான் நின்ன இடத்துல தான் நிப்பேன் அப்படின்னு ஒரு ஏழு பேரை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். நான் நின்ன இடத்துல தான் நிப்பேன்னு ஒரு ஏழு பேரை தொட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அல்லேலூயா. பாருங்க, ஏழு பேரை தொட்டு சொல்லணும்னா இருந்த இடத்துல இருந்து சொல்ல முடியாது. என்ன செய்யணும்? எழும்பி போய். நீங்க இந்த வீட்டுல உங்க புருஷனை வேணா ஏமாத்தலாம், இந்த இடத்துல நம்மளெல்லாம் ஏமாத்தக்கூடாது. நீங்க அதாவது ஏழு பேரை தொடுங்கன்னா எழும்பி போய் தான் தொட முடியும். நீங்க இருந்துகிட்டே சும்மா அப்படி இப்படி இப்படி ரெண்டு பேரை தொடுற மாதிரி எனக்கு ஒய்ஃப் கூட என்ன ஏமாத்தாது, இது ரெண்டு பேரை தான் தொட்டுருக்கு. அதனால என்ன செய்யணும்? இந்த சர்ச்சில் வந்து அனுசரணை வேணும் முதல்ல. அல்லேலூயா. சரி, அப்போ இப்ப என்னன்னா சீசனை கண்டார். அப்போ பக்கத்துல அவன் நின்னதுனால கண்டார். இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்குள்ள இருந்தா நிச்சயமா இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் இயேசு காண்கிறார். அல்லேலூயா. இப்ப என்ன அப்படின்னா பாருங்க, இந்த இடத்துல 12 பேர் உண்டு, அப்படிதானே? 12 பேர் இருந்தாலும் ஒருத்தன் டக்குனு ஒரு 30 வெள்ளிக்காசுக்கு அப்படி விலைக்கு கொடுத்துட்டு போயிட்டான் இயேசுவை, அப்படிதானே? வித்துட்டான், வித்துட்டு போயிட்டான். இன்னொருத்தன் ஆவேசத்துல யாரையோ பிடிச்சு வெட்டினான், டப்புன்னு காதை வெட்டினான். அதுக்கப்புறம் எங்க போனானே தெரியாது, ஒத்த போக்கு அவனும் போயிட்டான். பாருங்க, இந்த ரெண்டு மூணு பேர் இருந்தான், சீமோன், மத்தேயு, தோமா, பிலிப்பு, இவன் எல்லாம் ஒருத்தன் வடக்க, ஒருத்தன் கிழக்க, ஒருத்தன் தெற்க, மேற்க, காமோரியார் ஜாடி, இவங்க நாலு பேரும் ஒற்றை போக்கு. இது போக இன்னொரு அஞ்சு பேர் உண்டு. அஞ்சு பேர் பாத்தீங்கன்னா அந்திரேயா, யாக்கோபு, ததேயு, யாக்கோபு, இந்த சின்ன யாக்கோபு, இவங்க எல்லாம் பாருங்க பெட்டியும் பிடிச்சிட்டு இப்ப அப்படியே வாசல்ல காத்து நிக்கிறான். ரயில்வே ஸ்டேஷன் வழியா போலாமா, பஸ் ஸ்டாண்ட் வழியா போலாமா? எல்லாருக்கும் என்ன அர்த்தம்? ஓடணும், எப்படியாவது ஓடிடணும், இவரை சிலுவையில அறைஞ்சோம். ஆனா பாருங்க, ஒரு பாவப்பட்டவன் வந்து இன்னைக்கு அதுல முன்ன வந்து நிக்கிறான். அல்லேலூயா. ஏன் இந்த பாவப்பட்டவன் நிக்கிறான் அப்படின்னு சொன்னா, மத்தவன் எல்லாம் ஆண்டவருக்கு கையை மட்டும் தான் பார்த்தவன். பாருங்க, இவரு தா, ஏதாவது தாரோம், இப்படி இப்படி கேட்கிறவன். ஆனா இவன் அப்படி இல்ல, இவன் அவருக்கு நெஞ்சில சாஞ்சு இருக்க நெஞ்சு துடிப்பா அறைஞ்சவன். அல்லேலூயா. அவன் கையை பார்த்தவன் நிறைய பேர் இந்த இதுல இடத்துல உண்டு. இந்த இடத்துல வேதாகமத்துல பாத்தீங்கன்னா பாருங்க, ஒரு 7000 பேரை கூப்பிட்டு வச்சு கொஞ்சம் அந்த மீனை வச்சுட்டு அப்படிதானே அப்பமும் என்னெல்லாம் கொடுத்தாரு? அப்பத்தை கொடுத்து நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போனோம். அப்பத்தை தின்னுட்டு என்ன செஞ்சான்? வியாப்பம் விட்டுட்டு போனதுதான் தவிர அந்த 7000த்துல ஒண்ணு கூட இந்த சிலுவை பக்கத்துல வரல. இல்லையா? இந்த 5000மும் அப்படிதான், 5000 கணக்குலயும் 5000மும் ஆண்கள் தான். ஒரு ஆளு கூட என்ன செய்யல, இந்த பக்கத்துல வரல. இந்த ஃபர்ஸ்ட் குஷ்டரோகிகளை பாருங்க, அதுல பத்தனத்தை ஒரே நேரத்துல இது பண்ணி விட்டாரு, பத்தையும் காணல. அல்லேலூயா. ஒரு வீட்டுல கூரையை பிரிச்சுக்கிட்டு அப்படியே இறக்குனாங்க, அப்படிதானே இறக்குனாங்க. நாலு பேர் இறக்குனா அஞ்சு பேர், ஒரு யாரும் இறங்குனவனும் வரல, இறக்கி விட்ட நாலு பேரும் வரல. பாருங்க, அதே மாதிரி இந்த நயம்பீர் வித பாவம் யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு தான் அந்த பொம்பளையை போய் தூக்கி விட்டாரு. அந்த பையனை பாருங்க, அனாதைகள் இன்னும் தூக்கி விட்டாரு. இப்ப இவர் அனாதையா நிக்கிறாரு.
அவங்களும் வரல. அல்லேலூயா. ரெண்டு சகோதரிமாருக்கு ஒரு தம்பி இருந்தான். இந்த மூணா எப்ப பார்த்தாலும் எருசலேமுக்கு வந்தாலும் இவன் வீட்டுல தான் படுப்பாரு, இவன் வீட்டுல தான் சாப்பிடுவாரு, இவன் வீட்டுல தான் உறங்குவாரு. எழும்பி போகும்போது இவன் தம்பி போயிட்டு வரேன்னு இவன் தான் சொல்லிட்டு போவாரு. ஆனா பாருங்க, இவர் சிலுவையில கிடக்காரு, அவனும் வரல, அவன் அக்கா தங்கச்சி யாருமே வரல. அல்லேலூயா. பாருங்க, 38 வருஷம் ஒருத்தன் ஸ்டக் ஆகி கிடந்தான். எப்படி? லாக்டவுன்ல கிடந்தான். எவனாவது என்ன கொண்டு வந்து குளத்துக்குள்ள போட்டுருவானா, எவனாவது என்ன தூக்கி கொண்டு குளத்துல போட்டானா ஒரு விடுதலை வந்துருமே. அல்லேலூயா. இவர் சொன்னாரு வந்து, நீ குளத்துலயும் விளாண்டா, ஆத்துலயும் விளாண்டா, விடுதலையும் விளாண்டா, ஆனா ஒன்ன நான் விடுதலை போவேன். அல்லேலூயா. அவனும் என்ன செய்யல, அந்த இடத்துல வரல. அல்லேலூயா. பாருங்க, ஆனா பாருங்க, கொஞ்சம் பெண்கள் வந்து நிக்கிறாங்க. பெண்கள்னு சொன்னா ஒரு மூணு பெண்களுக்கு பேர்ல யோவான் 19:25 சொல்றாரு. மரியாள், கிலேயப்பா மரியாள், மகதலேன் மரியாள், மூணு பேரு. ஆனா மார்க் ஒரு ஆளை கூட கூட்டி சொல்றாரு. அந்த அவர் அது பேர் என்ன, சலேமேன்னு ஒரு பெண்ணை சொல்றாரு. அல்லேலூயா. அப்ப பாருங்க, மார்க் வந்து ஒரு ஆளை கூட்டி சொல்றாரு. அப்ப அவங்க நாலு பேர் நிக்கிறாங்க. அந்த மார்க் 15:41 நீங்க எடுத்து வாசிங்கன்னா தெரியும். அதுல அவரும் என்ன கொஞ்சம் அநேக பெண்கள் இருந்தாங்க. அப்ப பாருங்க, இந்த மகதலேன் மரியாள், மத்தவங்க எல்லாம் சரி இயேசுவுக்கு சொந்தக்காரங்க. இப்போ மகதலேன் மரியாளை தவிர அதுல நின்ன மரியாள் எல்லாமே இயேசுவுக்கு சொந்தக்காரங்க. அப்போ இவங்க இவள்கிட்ட போய் கேட்டா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவா. என்ன அப்படின்னு சொன்னா, தம்பி, அதாவது என்ன, எனக்கு அப்பா வேண்டாம், அம்மா வேண்டாம், என்னுடைய அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ யார் வேண்டாம், நான் வேண்டாம் அப்படின்னு என்ன ஒதுக்கி தள்ளின போது, ஏன் அப்படி ஒதுக்கி தள்ளினாங்க அப்படின்னு கேட்டா பாருங்க, அப்படியே துணியை தூக்கி மடிச்சு கட்டிக்கிட்டு, தலையில ஒரு ரிப்பனை கட்டிக்கிட்டு, எவனோ கலத்தி போட்ட ஒரு 10-15 செருப்பை எடுத்து அப்படி கழுத்துல போட்டுக்கிட்டு, அப்படியே பாருங்க, ஆம்பத்து கட்டுற மாதிரி துணியை தூக்கி மேல அப்படி கட்டி ஒரு சொருவு சொருவிக்கிட்டு, அப்படியே வர்ற போற வண்டியெல்லாம் அப்படியே கையை காட்டிட்டு, ஏழு பூதம் பாதிச்சப்பட்டு ஏழு பேய்கள் மேல இருக்கும்போது கிறுக்கி மாதிரி பைத்தியக்காரி மாதிரி அப்படி பஸ் நிக்க போற வர பஸ்ஸுகள்லாம் அப்படியே கையை காட்டிட்டு தெரிஞ்ச என்ன பார்த்த ஒரு தெய்வம் அந்த இயேசு மட்டும்தான். அல்லேலூயா. அந்த இயேசு அங்க கிடக்கும்போது நான் எப்படி ஐயா போவேன்னு அவ கேட்பா. அவ மட்டும்தான். அதுல என்ன பாருங்க, அந்த மரியாளை விட என்ன தொட்டது யார் தான்? இந்த மகதலேன் மரியாள். அல்லேலூயா. பாருங்க, இப்ப கிளையப்பா மரியாள் நின்னா கேட்டா சொல்லுவா, நான் மரியாளுக்கு சகோதரி, தாயோட சகோதரி. இப்ப இயேசுவுக்கு ஒரு ஆண்டி, இல்ல சித்தி, இல்ல பெரியம்மா, ஏதோ ஒண்ணு. அப்போ நான் இருந்துட்டு, அதனால நான் கண்டிப்பா என்ன செய்யணும், நின்னுதான் ஆகணும். அந்த சலேமேட்ட கேட்டா சொல்லுவா, இவங்க ரெண்டு பேருக்கு, அந்த ரெண்டு மரியாளுக்கு நான் ஃப்ரெண்டு, நான் கூட வந்தேன். இப்போ அந்த இயேசு கிட்ட தாய் மரியாள்கிட்ட கேட்டா சொல்லுவா, நீ என்ன கேட்கிற, நான் ஏன் நிக்கிறேன்னா, என்ன இருந்தாலும் நான் பால் கொடுத்து வளர்க்காட்டாலும் இந்த ஆள் யார் தான், என்னுடைய மகன் தான். அல்லேலூயா. அப்போ 10 மாசம் நான் சுமந்து யார் தான் பெற்றா? பெற்றது நாம ஆறு பிள்ளைகள் இவங்க இங்க பிறகு இருந்தாங்க. அந்த ஆறு பிள்ளைகளும் இந்த இடத்துல இல்ல, ஓடி போயிட்டாங்க. ஓடி போயிட்டாங்களா இல்லையா? ஆறு பிள்ளைகள் இருந்தாங்களா இல்லையா? ஆறு பிள்ளைகள் இருந்தாங்க இயேசுவுக்கு பிறகு இருந்தது. அதை வாசிக்கப்போ மார்க் 6:3. யாரெல்லாம் இருந்திருக்காங்க? நாலு ஆண்களுக்கு பேரே அதில் போட்டிருக்கு, அப்படிதானே? அப்ப பாருங்க, இயேசு வந்து அம்மான்னு கூப்பிடாட்டாலும் இவங்க பெத்தவங்க தான். இல்லையா? இயேசு எங்க அம்மான்னு கூப்பிட்டாரு? அவரை எங்கேயுமே கூப்பிடல. ஆனா ஆர்சி பைபிள்ல எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல அம்மான்னு போட்டிருப்பாங்க. இது இந்த வசனம், இப்ப நான் பேசக்கூடிய இந்த வசனம் ஒண்ணு, இன்னொன்னு இந்த கல்யாண வீட்டுல நடந்த சம்பவம், அப்படிதானே? ஆனா அது என்ன எப்படி போட்டிருப்பாங்கன்னா, அடியில இயேசு வந்து அம்மா என்று கூப்பிடவில்லை, ஸ்திரியே என்று தான் மூல பாஷையில் உள்ளதுன்னு அடியில் ஒரு அடி குறிப்பு வச்சிருக்காங்க எந்த ஆர்சி பைபிள்லையும். அப்போ நீ அதாவது ஆண்டவர் கூப்பிடலன்னு உனக்கே தெரியுது, பிறகு நீ அம்மானு எழுதி வச்சிருக்கிற. அம்மாங்கிற வார்த்தை இயேசு பயன்படுத்தவே இல்லை ஒரு தடவை கூட. அல்லேலூயா. நீங்க வேணா எடுத்து பாருங்க, கல்யாண வீட்டுல கூட அந்த அம்மா ஓடி வந்து இதை ரசமாக்க சொன்ன உடனே ஆண்டவர் என்ன சொன்னாரு? உனக்கும், ஆமா ஸ்திரீன்னு சொல்லிட்டு உனக்கும் எனக்கும் என்ன, அதாவது உன் ரோல் முடிஞ்சு போச்சு. நீ வந்து நான் இன்னைக்கு வெளியே முட்டையில இருந்து வெளியே வந்த குஞ்சு, நான் வெளியே வந்துட்டேன், நீ ஒரு முட்டைத்தோடு தான். அல்லேலூயா. அதனால உனக்கு இதுல வந்து உன்னுடைய ரோல் கழிஞ்சு போச்சு, நீ எங்க ஒதுங்கி நில்லு, இனி என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியும். அந்த அர்த்தத்தை அவர் சொன்னார் பாருங்க. யோவான் 2:5 பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க. அந்த அம்மா உடனே என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா, ஓடி போய் அவர் உங்களுக்கு செய்வதை செய்யுங்கள். ஆமா, இன்னைக்கு பாருங்க 150 கோடி ஜனத்துக்கு மேல ஜனம் அந்த அம்மா அவர் செய்யறதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டு, ஆனா இவங்க நீங்க சொல்றதான் செய்வோம்னு மரியாளுக்கு பின்னால நிற்கிறாங்க. 150 கோடிக்கு அதிகமான ஜனம். அல்லேலூயா. இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்? இவங்களுடைய கண்கள் என்ன செய்யணும்? திறக்கப்படணும். இவர என்ன செய்யல? அம்மானு ஏன் கூப்பிடல? இயேசு கிறிஸ்து ஏன் அம்மானு கூப்பிடல? அல்லேலூயா. ஏன் கூப்பிடல சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நான் வந்து எங்க அம்மாவை அம்மானு கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னா, எங்க அம்மா வந்து எனக்கு முன்னாடி பிறந்திருக்கணும், இந்த பூமியை எனக்கு முன்னால பார்த்திருக்கணும், எல்லா இடமும் இந்த அம்மா என்னுடைய அம்மா என்னை விட வயதுல மூத்தவங்களா இருக்கணும். ஆனா இந்த பூமிக்கு இயேசு முதல்ல வந்தாரா மரியாள் முதல்ல வந்தாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். பழைய ஏற்பாடுல இயேசு வந்தாரா வரலையா இந்த பூமிக்கு? மரியாள் வந்தாங்களா இல்லையா? இயேசு வந்து அதாவது மத்தேயுல தான் மரியாள் முதல் முதல்ல அறியப்படுறாங்க, அப்படிதானே? ஆனா பழைய ஏற்பாடுல பாருங்க, இயேசு கிறிஸ்துங்கிறவரு ஆபிரகாம் வீட்டுக்கு 3 புருஷங்கள் வந்தாங்க. அதுல ஒரு ஆள் யாரு? இயேசு. இந்த குமரப்பட்டணத்துக்கு, சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு 2 பேர் போனாங்க, அழிக்கிறதுக்காக போனாங்க. ஒரு ஆள் ஆபிரகாம் வீட்டுல தங்கியிருந்தார். அது யாரு? தேவகுமாரன் இயேசு. அல்லேலூயா. மோசே கிட்ட நடுவுல நின்னுட்டு முள் படப்பற வராதர செருப்ப கழட்டி வெளியே போடுறான்னு சொன்ன ஆள் யாரு? இயேசு. சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை உள்ள கொண்டு போடும்போது 4வது ஒரு ஆள் நின்னாரு. இது யாரு? தேவகுமாரன். அதை கிளியரா போட்டிருக்கு. இயேசு இறங்கி வந்திருந்தார் பாருங்க. அது மாதிரி பாருங்க பல இடங்கள், அதாவது என்ன சொல்ல முடியும், தானியேல சிங்கக்கொம்பையிலிருந்து காப்பாத்துனது யாரு? இயேசு. அப்ப பழைய ஏற்பாட்டுல இயேசு ஆதியாகமம் தொட்டு அவர் இறங்கி அவர் பூமிக்கு இதுக்கு முன்னால மரியாளுக்கு வயத்துல வந்ததுனால இல்ல அவர் பூமிக்கு வந்தது, அதுக்கு முன்னாடியே வந்துட்டார். அல்லேலூயா. பாருங்க, ஆனா அந்த இடத்த பாருங்க, இன்னைக்கு அந்த இடத்துல ஆண்கள் நிறைய நிக்கிறாங்க. அந்த சிலுவை அரைஞ்ச இடத்துல ஆண்கள் அதிகமா, அதிக பெண்களை விட ஆண்கள் தான் நின்று இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, அதுல ஒரு 100க்கு அதிபதி நிக்கிறான், அப்படிதானே? இந்த 100க்கு அதிபதினு சொன்னாலே 100 பேருக்கு அதிபதினு அர்த்தம். அப்ப 100 பேர் அந்த 100 படை வீரர்கள் அதுல நின்றுக்கணும். அப்ப 100க்கு அதிபதி அன்னா, கைப்பா, என்ன பாக்கி ஆசாரியர்கள் எல்லாருமே என்ன செய்திருக்கணும்? அந்த இடத்துல நின்றுக்கணும். ஆனா ஆண்டவருடைய சார்பாக நிக்கிறவன் ஒற்றை ஒருத்தன் தான். அது யாரு? யோவான். அல்லேலூயா. பாருங்க அந்த இடத்துல பாருங்க, பெண்கள் வந்து அதுல 4 பெண்கள், அப்படின்னா 2 சுவிசேஷத்தை நம்ம பார்த்தா யோவான் மார்க்கை நம்ம பார்த்தோம்னா 4 பெண்களுக்கு பேரே போட்டிருக்கு, நிக்கிறாங்க. இவங்களுக்கு பாருங்க, இன்னைக்கும் பாருங்க, சிலுவைக்கு அடியில இயேசுவுக்கு ஆதரவாக நின்னது யார் தான்? அதிகம் பெண்கள் தான் நின்னாங்க. அதனாலதான் இன்னைக்கு சபைகள்லையும் புருஷர்கள் அதிகமா இருக்கிறத விடையும் யார் தான் அதிகம்? எந்த சபையில நீங்க இப்ப பாருங்க, யார் இருப்பா? இவங்க தான் இருப்பாங்க. பாருங்க, ஆண்டவர் தூதன் வந்து கிருபை பெற்றவனே வாழ்கன்னு யோசேப்பிட்ட போய் சொல்லல. யார்கிட்ட போய் சொன்னா?
ஆமா, அல்லேலூயா. அதனால பெண்களுக்குன்னு ஒரு மதிப்பு உண்டு, அம்மாவுக்குன்னு ஒரு மதிப்பு உண்டு. பாருங்க, இன்னைக்கு எவ்வளவுதான் நாங்க எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா எங்க வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, எவ்வளவு பேசிட்டு இருந்தாலும் சரி, அதாவது அம்மா கிட்ட பயமா ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தாலும் சரி, நம்ம ஓடி போய் அம்மா கிட்ட, அவங்க அம்மா கிட்ட போய் என்னன்னு கேட்டுட்டாலே போதும், ரெண்டு பேரும் பின்னால வந்து இப்படி நிப்பான். அல்லேலூயா. எப்பவுமே யாருக்கு தான் மதிப்பு கூடுதல்? அம்மாவுக்கு பிறகுதான் என்னைக்குமே அப்பா. பாருங்க, அந்த வேதாகமத்தை எடுத்தாலும் என்னால எவ்வளவு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். இப்ப ஈசா கிட்ட போய் கேட்பான். இப்ப ஏசா கிட்ட போய் நம்ம கேட்டா அவன் சொல்லுவான், என்ன அந்த சல்லியக்கார பய இந்த இஸ்மவேல்ட்ட இருந்து காப்பாத்துனதே யார் தான்? என்னுடைய அம்மா தான். அல்லேலூயா. என்னுடைய அம்மா யாரு? அம்மா யாரு? சாராள். அல்லேலூயா. இதே மாதிரி யாக்கோபிட்ட போய் கேட்டா சொல்லுவான், பாரு அந்த ஆசீர்வாதம் எல்லாம் தம்பி, இந்த ஆசீர்வாதம் எல்லாம் என் அண்ணன் அதை ஏசாவுக்கு போய் சேர்ந்து அவன் தின்னு தின்னே தீர்த்து போட்டிருப்பான். ஆனா என்கிட்ட வர்றதுக்கு அதை மாத்தி விட்ட ஆள் யார் தான்? என்னுடைய அம்மா ரெபேக்கா தான். நீங்க வேற ஒண்ணு வேணாம், ரூத்தின் புஸ்தகத்தை எடுத்து பாருங்க. அந்த ரூத்தின் புத்தகத்தை போட்டு இஸ்ரவேலை கட்டினவர் யாரு? எனக்கு தெரிஞ்சு இஸ்ரவேலை கட்டினவர்கள் சரி, தேவன் கட்டுறாரு, சரி, தேவனுக்கு அதுக்கு முன்னாடி மோசே கட்டியிருக்கிறான், அதுக்கப்புறம் பாருங்க ஆபிரகாம் கட்டியிருக்கிறான், ஈசாக்கு கட்டியிருக்கான், யாக்கோபு கட்டியிருக்கிறான், அதுக்கு பிறகு வந்து சாலமன் ராஜா வரைக்கும் கட்டியிருக்கிறான். ஆனா வேதாகம தெளிவா பரிசுத்தாவியானவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ரூத் 4:11 இதை வீட்டை கட்டினது யாருன்னா ராகேலும் ரேச்சலும் மட்டும்தான். ராகேலும் லேயாளும். அல்லேலூயா. அப்ப ரேச்சலுங்கிறவனும் லேயாளும். அப்ப பெண்களுக்கு என்ன செய்திருக்கு? இந்த வேதாகமத்துல முதல் இடம் பெண்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இயேசுவும் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, முதல்ல என்ன செய்தாரு? அம்மாவுக்கு ஒரு மரியாதை கொடுத்தார். அல்லேலூயா. அவரை பெற்று எடுத்ததுனால ஒரு மரியாதை கொடுத்தாரு. பாருங்க, இன்னைக்கு நம்ம இப்போ ஒரு மெட்ராஸுக்கு ஒரு இடத்துல வேலை கிடைச்சிருக்குன்னா சொல்லுவான், நான் குடும்பத்தோட போறேன்மா, ஒன்ன ஒரு ஆசிரமத்துல நான் சேர்த்துறேன், அந்த பணத்தை மட்டும் நான் கரெக்டா அனுப்பி கொடுத்துருவேன்மா. அப்படிதானே? இன்னைக்கு உள்ள ஆட்கள் அப்படிதான். நாங்க குடும்பத்தோட, நான் ரெண்டு பிள்ளைகளும் மனைவியோட நான் என்ன பண்றேன், அங்க போய் சென்னையில தான் என்ன தங்கி இருக்க போறேன். நீ என்ன பண்ணு, இவரு கூட்டிட்டு போக மாட்டாரு கூடால, நீ ஒரு ஆசிரமத்துல இரு, நான் உனக்கு என்ன பண்றேன், பைசா அனுப்பி நான் கரெக்டா கொடுத்தேன். இயேசு உன சிலுவையில கிடந்துட்டு பாரு, அது சிறிய நான் அங்க ஒரு ஆசிரமம் இருக்கு, நான் அவங்களுக்கு ஏடிஎம்ல பணத்தை போட்டு விடுறேன், இல்ல ஒரு செக்ல பணத்தை போட்டு விடுறேன், நீ அங்க போய் தங்கிருன்னு சொல்லல. அவர் என்ன செய்தாரு? ஒரு சீசனை பார்த்து, அல்லேலூயா, சீசனை கையில ஒப்படைச்சாரு. ஆனா பாருங்க, மரியாள் மீதி உள்ள காலம் வாழணும் அப்படின்னு சொன்னாலே ஒரு சீசனுடைய உதவி தேவைப்பட்டது. ஆனா இன்னைக்கு இருக்க வாழ்ற ஜனங்கள் இந்த 150 கோடி பேரும் மரியாளுடைய உதவி இருந்தா மட்டும்தான் வாழ முடியும்னு நினைக்கிறாங்க. அல்லேலூயா. இவங்களுக்கு என்ன செய்யணும்? பரிசுத்தாவியானவர் தான் இறங்கணும். நாம எவ்வளவு சொன்னாலும் தெரியாது. அல்லேலூயா. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இவங்க எல்லாம் அவங்க ஆக அதுக்கப்புறம் ஒரு 20 வருஷம் இருந்தாங்களா, 25 வருஷம் இருந்தாங்களா தெரியாது. ஆனா 25 வருஷம் இருக்கிறதுக்கும் யாரு தேவைப்பட்டா? ஒரு சீசனுடைய உதவி தேவைப்படும். அப்படின்னா தான் அவங்க வாழ முடியும். என்னைக்குமே மரியாள் நம்மளை எங்க கொண்டு போக முடியாது, பரலோகத்தை கொண்டு போக. பாருங்க, அந்த அம்மா எருசலேம் தேவாலயத்துக்கு வந்தபோது அந்த 12 வயசுலயே ரெண்டாவது இயேசுவை தொலைச்சிட்டாங்க. தொலைச்சாங்களா இல்லையா? அதாவது பெத்த மகனை வீடு வரைக்கும் சரியா கொண்டு போக முடியாத அம்மா உங்களை எப்படி பரலோகத்துக்கு கொண்டு போவாங்க? எப்படி கொண்டு போவாங்க? நான் சொல்றேன் என்னன்னா, இயேசுவை கூட அவங்க விட்டுட்டாங்க சரி, திரும்ப கிடைக்கிறது எத்தனை நாள் ஆச்சு?
3 நாள் கழிச்சு தான் அந்த அம்மாவால பிடிக்க முடியுது. பாருங்க, இயேசுவை வந்து விடுறது ஈஸி, பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது பிடிக்க முடியாது. பாருங்க, ஒரு ரூபா துட்டு கீழே விழுந்துட்டுன்னா அதை விளக்குமாறாச்சும் அரிச்சு பொறுக்கி தான் அதை எடுக்கணும். இயேசுவெல்லாம் பொறுக்கியெல்லாம் எடுக்க முடியாது. பாருங்க, வருவாரு, வரக்கூடிய டைம்ல என்ன செய்யணும்? அவரை கெட்டியா பிடிச்சுக்கணும், அவரை விட்டுறவே கூடாது. அப்பனா மட்டும்தான் அவரை என்ன செய்ய முடியும். என்ன ஒரு விஷயம், அவர் ஏன் அப்படி அவன் மேல ஒரு கரிசனையா இருந்தார் அப்படின்னா, அவங்க விதவை. அல்லேலூயா. 12வது வயசுல கூட போகும்போது அப்பாவும் நானும் உன்னை தேடணும் மகனேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு வசனத்துல கூட அப்பா அங்க இல்ல. அப்பா என்ன பண்ணாரு? இறந்து போனார். ரெண்டாவது சிலுவை கடியில அப்பா வந்து நிக்கிறாரா? இல்ல. அப்ப பாருங்க, அவங்க விதவை ஆயிட்டாங்க. மூத்த மகன் தான் என்ன செய்யணும்? அம்மாவை பார்க்கணும். அப்ப விதவை ஏற்கனவே எங்க சங்கீதத்துல சொல்லியிருக்கு. சங்கீதம் 68:5 நீங்க வாசிக்கணும்னா தெரியும். அது என்ன சொல்லியிருக்கு? நியாயம், விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிற கர்த்தர். அல்லேலூயா. இன்னொன்னு, இயேசு வந்த உடனே இவளுக்கு நம்ம இயேசு வந்த உடனே நம்ம நினைப்போம், இயேசு நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டாலே உடனே தான் எல்லா கஷ்டமும் தீந்துரும். அப்படி இல்ல. மரியாளுக்கு வயத்துல இயேசு வந்த உடனே அப்பதான் பிரச்சனையே ஆரம்பிச்சு அவளுக்கு. உண்டா இல்லையா? பாருங்க, ஒலிவ தோட்டம், ஒரு ஒலிவ தோட்டமும் சரி, அந்த முந்திரி தோட்டமும் சரி, அத்தி மரமும் சரி, ஒவ்வொரு கிணற்று அடியிலும் சரி, இப்படியே கறங்கிட்டு நடந்தவங்க தான் யார்? இந்த மரியாள். அல்லேலூயா. இயேசு வந்த அன்னையில இருந்தே வயத்துக்குள்ள ஆன பிறகு ஒரு இடமும் போக முடியல, வெக்கம். என்னது? கல்யாணம் ஆகாம புள்ள வந்திருக்கு, இவ எங்க போக முடியாது? ஒலிவ தோட்டத்துக்கு ஒலிவக்காய பறக்க போக முடியாது, முந்திரி தோட்டத்துக்கு போக முடியாது, அத்தி மர தோட்டத்துக்கு போக முடியாது, எந்த கிணத்து அடிக்க போக முடியாது. பாருங்க, அதுக்கப்புறம் பாருங்க, சத்திரம் சத்திரமா அலைய வேண்டிய நிலைமை. அப்படிதானே? சத்திரம் சத்திரம் சத்திரக்காரன் என்ன சொன்னா முடியாதுன்னு வெளியே தள்ளிட்டான். முத முதல்ல இயேசுவை வெளியே தள்ளினவனே அவன் தான். அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு சொல்லுங்க பார்க்கலாம், நான் இயேசுவை வெளியே தள்ள மாட்டேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. இயேசுவை முத முதல்ல இந்த வேதாகமத்துல வெளியே வேண்டாம்னு தள்ளுனவன் அந்த சத்திரக்காரன் தான். பாருங்க, உள்ள போற வந்த இயேசுவை என்ன செஞ்சான்? வெளியே போனிட்டான். அப்போ பாருங்க, அதனால தான் சொல்றேன், இயேசு உங்க வீட்டை தேடி வராரு அப்படின்னு சொன்னா அவரை ஒரு நாள் வெளியே தள்ளிடக்கூடாது. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, இந்த நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த இடத்துல ஒரு தாய் அப்படிதானே மரியாள் நிக்கிறாங்க. இந்த அம்மா என்ன செய்திருக்காங்க பாருங்க. ஒண்ணுலே இப்போ நம்ம பிள்ளைகள் சிலுவையில அறைஞ்சு கிடந்தனா என்ன செய்யும்? அப்படி அந்த அம்மா என்ன செய்யும்? உடனே தானே ஒண்ணுலே மயங்கி விழும், அப்படிதானே? இல்லைன்னா ஹார்ட் அட்டாக் ஆகி சாகும். ரெண்டுல ஒரு சம்பவம் நடந்திருக்கணும். நடக்கணுமா நடக்கண்டாமா? நடக்கணும் கண்டிப்பா. ஒண்ணுல எப்படி சாகணும், இல்லைன்னாக்க ஹார்ட் அட்டாக் வரணும், ஏதாவது ஒரு காரியம் அந்த இடத்துல சம்பவம். ஆனா அவங்க அப்படி இல்லாம அதே இடத்துல நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவர் முதல்ல கிருபை கொடுத்திருந்தார். அதனாலதான் கிருபை பெற்றவளே வாழ்க. அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குதுன்னு சொன்னா, உங்களுக்கு எந்த பாடுகள் இருந்தாலும் சரி, அதை சந்திக்கக்கூடிய ஒரு கிருபை அவர் தர்றார். இன்னைக்கு பாருங்க, அதாவது ஒரு கோத்ரேஜ் பூட்டு உண்டாக்குறான்னு வைங்களேன். கோத்ரேஜ் பூட்டு வந்து ஃபேமஸ் பூட்டு, அப்படிதானே? இந்த ஃபேமஸ் பூட்டு, இந்த பூட்டை, அதாவது தெரியும்ல மாங்காய் பூட்டு, இந்த பூட்டை சரி பண்ணணும்னா முதல்ல அவங்க பூட்டை ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? சாவியை எடுப்பாங்க, சாவியை ரெடி பண்ணுவாங்க. ஆனா நம்முடைய இயேசு அப்படி இல்லை. முதல்ல சாவியை ரெடி பண்ணிட்டு தான் பூட்டை வைப்பார். இன்னைக்கு சொல்றேன் பிரதர், எந்த இடம் அடைஞ்சு கிடந்தாலும் சரி, அதை திறக்கக்கூடிய ஒரு வழி அவர் வச்சுக்கிட்டு தான் என்ன செய்வாரு. அல்லேலூயா. இன்னைக்கு நான் அந்த பரலோகத்துக்கு நேரம் அந்த கரத்தை மட்டும் தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அந்த கிருபை உங்களுக்கு மட்டும் கிடைச்சிட்டுன்னு சொன்னா, கொரோனா உங்களுக்கு உள்ளது இல்ல, அட்டாக் உங்களுக்கு உள்ளது இல்ல, கேன்சர் யாருக்கு உள்ளது இல்ல, உங்களுக்கு உள்ளது இல்ல. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, இந்த யோவான் அந்த இடத்துல நிக்கிறான் அப்படின்னு சொன்னா, யோவானுக்கிட்ட ஆண்டவர் நான் உனக்கு 5000 ரூபாய் தரேன்னு சொல்லல, இல்ல உனக்கு பேங்க் பேலன்ஸ்ல கொஞ்சம் பணம் போடுறேன்னு சொல்லல, இல்ல உனக்கு ஒரு ஏடிஎம் கார்டை நான் தந்துட்டு போறேன்னு சொல்லல, ஒண்ணுமே சொல்லாம அவன் அந்த இடத்துல வந்து நிக்கிறான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அவன் ஒரு கிருபை பெற்றிருந்தான். அல்லேலூயா. அது மட்டும் இல்ல, இந்த யூதர்களுக்கு ஒரு கல்ச்சர் உண்டு, ஒரு உத்தரவாதம் உண்டு. என்னன்னா, மூத்த பையன் தான் என்ன செய்யணும்? அந்த அம்மாவை கடைசி வரை பார்க்கணும். அல்லேலூயா. பாருங்க, கடைசி வரை பார்க்கிறதுக்கு யார்கிட்ட தான் கொடுக்கிறாரு ஆண்டவர்? யோவான்ட்ட தான் கொடுக்கிறாரு. ஏன் யோவான்ட்ட கொடுக்கிறாருனாக்கி காரணம் உண்டு. இன்னைக்கு யூதாஸ்கிட்ட கொடுத்தா 30 வெள்ளிக்காசு வாங்கி வித்துட்டு போயிடுவான், இந்த அம்மா வித்து விடுவான். பாருங்க, அந்த இவன் பேதுருட்ட கொடுத்தா பேதுரு என்ன செய்வான்? 3 வெள்ளிக்கிழமை கூட 3 தடவை மறுதலிப்பான். அந்த அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, நான் சாப்பாடெல்லாம் ஒண்ணும் கொடுக்க முடியாதுன்னு. அல்லேலூயா. ஆனா மார்புல சாஞ்சிருந்த ஆண்டவருக்கு இதய துடிப்பு அறிஞ்ச அந்த யோவான் கையில தான் கொடுக்குறான். அவன் சாதாரணப்பட்டவன் அல்ல. அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு இந்த யோவான் எழுதுனா பாருங்க, ரெண்டு எழுதியிருக்கிறான். அதாவது 1 யோவான் அதுவும் எழுதியிருக்கிறார். சரி, இந்த யோவான் சுவிசேஷமா எழுதியிருக்கிறாரு. எதை எழுதியிருக்கிறாரு? வெளிப்படுத்தின விசேஷம் எழுதியிருக்கிறார். ஆனா முதல்ல எழுதப்பட்டது யோவான் சுவிசேஷம் இல்ல, வெளிப்படுத்தல். அல்லேலூயா. வெளிப்படுத்தல் இவருக்கு எழுதும் போது இவருக்கு வயசு எத்தனை? எத்தனை? 52ஆ? 46ஆ? 23ஆ? 93 வயசு. அல்லேலூயா. 93 வயசுல இருந்து இவ்வளவு ஒரு வெளிப்படுத்தலை எழுதி தரிசனம் கொடுத்தாருன்னா அவனுக்கு லெவல் வேற. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, 99 வயசு. இன்னைக்கு பாருங்க, 54 வயசான உடனே தம்பி எரி நான் செத்துருவேன், எனக்கு சவப்பெட்டிக்கு அட்வான்ஸ் கொடுப்பியான்னு கேட்காங்க. அப்படிதானே? ஆமா, இன்னைக்கு ஒரு பாட்டி ஒரு நாள் என்கிட்ட கேட்டாங்க, இனி நான் சாவத்தானே போறேன் அப்படி. அல்லேலூயா. அப்படி யாராவது கேட்டா உடனே இந்த ஒரு சவப்பெட்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்து வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்து வச்சிடணும். அல்லேலூயா. பாருங்க, இவன் 93வது வயசுல என்ன பண்றான்? இருந்து எழுதுறான். அதுக்கு பிறகுதான் அங்க இருந்து இந்த பத்ம தீவுல அந்த கொண்டு போடுற ஒரு சக்கரவர்த்தி கொண்டு போடுறான். அங்க இருந்து வெளியே வந்து திரும்ப பாலிகிராஃபிட்ட சொல்றான், நான் ஒரு சுவிசேஷம் எழுதுறேன். சுவிசேஷம் வந்து யோவான் வந்து தன் கைப்பட எழுதின சுவிசேஷம் இல்ல யோவான் சுவிசேஷம். யோவான் வந்து சொல்லி கொடுக்குறான். எழுதுறது யார் தான்? பாலிகார்ப் தான். அல்லேலூயா. அப்ப பாலிகார்ப் எழுதுனது இது வந்து, அதனால பாலிகார்ப் சுவிசேஷம் சொல்லப்படல, யோவான் சுவிசேஷம். யோவான் சொல்லி கொடுத்தான். ஏன்னா அந்த டைம்ல அவனுக்கு எழுத முடியாது, கையெல்லாம் நடுக்கும், அந்த அளவு கூடி போச்சு. அதனால பாலிகார்ப் எழுதுனான். அப்படி பார்த்தா இவ்வளவு வல்லமையாட்டு பயன்படுத்துறது ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பாருங்க, அவன் 100%, 100% ஆண்டவருக்காக வாழ்ந்தான். அல்லேலூயா. அவருடைய இதயத்தை அறிந்திருந்தான். ஆமென். இன்னைக்கு பாருங்க, எந்த பெந்தேகோஸ்து சபையிலே நான் சொல்லுவேன், 80% மக்கள் ஆண்டவருடைய கையை மட்டும் தான் அறிஞ்சிருக்காங்க. எதை மட்டும்? கரத்தை மட்டும். தா, அதை தாங்க, இதை தாங்க, அதை தாங்க, இதை தாங்க ஆண்டவர். அல்லேலூயா. என்ன நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு தாய் பால் கொடுக்கிற தாய்க்கு தெரியும் பிள்ளைக்கு எவ்வளவு பால் தேவைப்படுது, அப்படிதானே தெரியும். உன்னை படைத்த ஆண்டவருக்கு தெரியும் உனக்கு என்ன தேவைன்னு. அளவுக்கு அதிகமா உனக்கு தரவும் மாட்டாரு, அது அளவுக்கு குறைபாட்டு உனக்கு தரவும் மாட்டாரு. அதுதான் தெய்வம். அல்லேலூயா. அதனால இன்னைக்கு வர்ற 20% ஜனங்கள் தான் ஆண்டவருடைய இதயத்தை. அந்த 20% ஜனத்துல ஒரு ஆளா நீங்களும் நானும் இருப்பீங்கன்னு சொன்னா உங்களை எடுத்து, நம்ம சபையை எடுத்து, அல்லேலூயா, அந்த தேவன் பயன்படுத்துவார். ஆமென். இந்த வார்த்தைகளை கர்த்தர் தாமே பரிசுத்தப்படுத்துவார். அல்லேலூயா.